வச்சாச்சா? பொங்கல் வச்சாச்சா?
ம்.
ரெண்டு டப்பா வாங்கிட்டு வந்து ஒன்று.
நீ கவுத்து கட்டு, கொம்பு கவுத்து.
என்ன வாங்கிட்டு வந்தேன்?
மெடல் வாங்கிட்டு வந்தேன். வள்ளி கும்மியில வள்ளி கும்மியில ஆடினதால மெடல் கொடுத்தாங்க.
மெடலா? கழுத்தில் போடு. ம். எப்படி வரணும்? ஆ டாம்
அது இல்லை, உட்கார்றக்குன்னு
நான் வந்து கலக்குங்க.
கொண்டு வந்து இங்கே விரிச்சுட்டோம்னு உட்காந்துக்கலாம்.
சாமி கழுவுனீங்களா அத்தை?
வைக்கலாம்.
நல்ல வரம் கிடைக்கட்டும் தாயே.
புகைக்குள்ள எதுக்கு உட்காந்துருக்குற?
ம் போடுங்கள. ம் தொட்டு கும்பிடு. ம்
எடுக்கிறது
எடுத்து அப்ப
எடுத்து அந்த பக்கம் போடு.
அந்த நுரைய இருக்கிறது எடு.
என்ன ட்ரெஸ்?
இது ஏது
கிரீன் கலர் எழுந்தது அல்லி புளிம்பட்டில் அது அது இன்னொன்று பட்டியல்
புளியம்பட்டில் இது பேண்ட் சனிக்கல.
கீழே போட்டுருக்கிற பேண்ட் எப்படி இருக்குது?
இரு அட்ரஸ் சொல்லி நாளை நாளை யாத்திரை பொங்கல்.
ஏ ட்ரெஸ் நாளை வந்து பொங்கல்.
ஆளை ஒரு பொங்கலும் இல்லை, தின்னு தூங்க வேண்டியதான்.
இப்போ நாளைக்கு ஒரு பொங்கல் இருக்குது இல்லை, காணும் பொங்கல்.
அது என்ன பொங்கல்? காணும்.
காண.
இன்னும் நாலு பூ வேணும்.
இங்க போய் பிடிச்சிட்டு
சரி, ஒன்று கொடுத்துட்றா அவனுக்கு ஒன்று.
அந்த பக்கம் குத்து, இந்த பக்கம். ம்
மொதிச்சுட்டு தான் போவாத இலைய நீ குத்தி விட்டு தம்பி. ஆமா இல்ல.
போதும் போதும்.
இரா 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 இரா.
அத அத கீழே போட்டு வா.
கீழே இங்க வை, அங்க அங்க வை.
சீக்கிரம் வாடா, சீக்கிரம் வாடா.
கூடுங்கடா, நேரம் ஆகுது.
எதுக்குடா நடுவுல குத்து?
இந்த லாஸ்ட்ல குத்து.
இலையில் மண்ணை தள்ளி விட்டு போறான் பாரு.
அப்படி திருப்பி குத்தோணுமா? எப்படி குத்துற? அப்படி திருப்பி குத்து.
மெதுவாக குத்துறா.
மெதுவா குத்து.
இப்படி ஆட்டுவாங்களா?
ஆ போதும் விடு, போதும் விடு.
சரி இந்த பக்கம்
தெரியல.
அம்மா
கொடுத்துரு அவனுக்கு.
அவன் கீழே போடுவாங்க, நீங்க வேற
சரி, சந்தன குச்சி பார்த்தா விடா.
சிரிக்காத.
கோவமா வருத்தாருன்னு உன்னை பா. கீழே போடாதீங்க. நீ போய் அவனை ஒரு வாரத்தை கூட்டிட்டு வர.
அவங்க போறாங்க கோயில் அங்க ஏ போயிட்டு போயிட்டாங்க.
போ. எங்க போயிட்டாங்களா? போயிட்டாங்கன்னா விட்டுரு.
இல்ல
போயிட்டாங்கன்னா
ஏ போறாங்க. கரண்டி
அதான்.
ஐயோ.
இது பழம் போ, வாழைப்பழம் சூடு. இந்தா.
ஓ, அப்படியே கொண்டு வந்தா அதெல்லாம் சொல்லிக்கணும்.
எல்லாம் போட்டாச்சுல்ல.
இது என்ன சாம்பிராணி?
இவருக்கு பச்சரிசி தேங்காய்
அவர் கூட எங்க இருக்கிறார்? தாத்தார் கூட கொண்டு வந்தார்.
ஓடிட்டானாட்டு இருக்குதே.
ம் சரி.
அவங்க
சரி இந்தா.